ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான டி-டுவென்டி தொடருக்கு இந்திய அணியின் இளம் வீரரான சுரேஷ் ஐயர் கேப்டனாக செயல்பட வாய்ப்புகள் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான மூணு போட்டிகள் கொண்ட டி-டுவென்டி கிரிக்கெட் தொடரில் ஜனவரி இரண்டாம் வாரத்தில் நடக்க உள்ளது. டி-டுவென்டி உலகக்கோப்பைக்கு முன் இந்திய அணி வீரர் விளையாடும் கடைசி டி-டுவென்டி தொடர் இதுதான். இதனால் இந்த டி-டுவென்டி தொடர் இந்திய வீரர்களுக்கு மிக முக்கிய தொடராக இருக்கும் என்று பார்க்கப்படுகிறது. இதனால் டி-டுவென்டி உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில் இடம் பிடிக்க முயற்சிக்கும் இந்திய அணி வீரர்கள் ஆப்கானிஸ்தான் டி-டுவென்டி தொடரில் இடம் பிடிக்க வேண்டும் என்று தீவிரமாக செயல்பட்டு வருகின்றனர். ஆனால் இந்திய அணியின் கேப்டன்சி யாருக்கு என்பதில் தான் பி. சி. சி. ஐ. குழம்பி வருகிறது. ஏனென்றால் இந்திய டி-டுவென்டி அணியின் கேப்டன் ஹர்திக் பாண்டியா உலகக்கோப்பை தொடரின் போது காயத்தில் சிக்கினார். அதன் பின் ஹர்திக் பாண்டியா காயத்தில் இருந்து குணமடைந்து ஆப்கானிஸ்தான் டி-டுவென்டி தொடரில் கம்பேக் கொடுப்பார் என்று பி. சி. சி. ஐ. செயலாளர் ஜெய்ஷா தெரிவித்திருக்கிறார். ஆனால் திடீரென ஹர்திக் பாண்டியாவின் காயம் குணமடைய தாமதம் ஏற்படும் என்றும் அவர் நேரடியாக ஐ. பி. எல். தொடரில் தான் விளையாடுவார் என்றும் கூறப்படுகிறது. அதேபோல் இந்திய அணியின் கேப்டனாக செயல்பட்டு வந்த சூர்யகுமார் யாதவ் தென் ஆப்பிரிக்கா டி-டுவென்டி தொடரின் கடைசி போட்டியின் போது காயத்தில் சிக்கினார். இவர் என். சி. ஏ.வில் சிகிச்சை பெற்று ஓய்வில் இருக்கும் சூழலில் மீண்டும் களத்திற்கு திரும்ப பிப்ரவரி மாதம் ஆகும் என்று தெரியவந்துள்ளது. இதனால் ஆப்கானிஸ்தான் டி-டுவென்டி தொடருக்கு யார் கேப்டனாக செயல்படுவார்கள் என்ற குழப்பம் ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் கேப்டனாக சுரேஷ் ஐயர் முன்னிலையில் உள்ளார். இந்திய அணிக்காக மூன்று வடிவங்களிலும் விளையாடி வரும் Shreyas Iyer Australia T twenty தொடரின் போதே துணை கேப்டனாக நியமனம் செய்யப்பட்டார். ஏற்கனவே ஐ. பி. எல். தொடரில் கேப்டனாக செயல்பட்டு வருவதால் மும்பையைச் சேர்ந்த சுரேஷ் ஐயருக்கு கேப்டன்சி வழங்கப்படும் என்று பார்க்கப்படுகிறது. இத்துடன் இந்த செய்தி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.